வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்கோயில் தரிசனம். சமீபத்தில் போன வெள்ளிக்கிழமை ஒரு பயணம். அதில் முதல் தரிசனமாக தலைவாசல், ஆத்தூர் தலைவாசல் பக்கத்தில் அமைந்துள்ள ஒரு முருகனோட சிறப்பு தலம் வடசென்னிமலை என்கிற ஒரு சிறு மலை மேல் குடிகொண்டிருக்கும் முருகனை தரிசிக்க வாய்ப்பு கிடைத்தது. இந்த கோயிலை பற்றி சொல்லணுன்னா, சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வடசென்னிமலை பகுதியில் அங்கே அந்த ஏரியாவில் இருக்கிற சிறுவர்கள் இந்த மலையடி வாரத்தில் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு விளையாடி கொண்டு இருக்கும்போது அழகு மிகுந்த சிறுவன் ஒருவன் அடிவார மலையிலிருந்து மலையின் அடிவாரத்திலிருந்து மேல் நோக்கி ஓடுவதை பார்க்குறாங்க. அந்த விளையாட்டு பிள்ளைகளும் அந்த சிறுவனை பின்தொடர்ந்து மலை உச்சியை அடைகிறார்கள். அங்கே அந்த சிறுவன் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று பேரொளி பிழம்பாக மறைந்து விட்டான். இதை கண்ட கிராமத்து சிறுவர்கள் ஆச்சரியம் அடைஞ்சு இந்த காட்சியை ஊரில் உள்ள பெரியவர்களிடம் தெரிவிக்கிறார்கள். இதையடுத்து ஊர் மக்கள் அனைவரும் சிறுவர்கள் கூறிய இடத்திற்கு சென்று ப பார்த்து அந்த வடிவமற்ற மூன்று சிலைகள் தோன்றியிருந்தன. அங்கே அந்த இடத்தில் வெற்றிலைப்பாக்கு தேங்காய் பழம் வைத்து வழிபட்டதற்கான அறிகுறியும் காணப்பட்டன. இதனால் ஊர் பெரியவர்கள் முருகப்பெருமான் இந்த இடத்தில் கோயில் கொள்ள விரும்புகிறார், எனவே அவருக்கு இங்கு கோயில் கட்டி வழிபடுவோம் என முடிவு செய்து அங்கே கோயிலை கட்டுறாங்க. இந்த ஆத்தூர்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த மூன்று சிலைகளில் பெரியது முருகன் என்றும் சிறியவை இரண்டும் வள்ளி தெய்வானை என்றும் கருதி ஊர் மக்கள் வழிபாடு செய்கிறாங்க. இந்த சிறு சிறு முயற்சிகள் தான் இன்று ஒரு பெரிய கோயிலாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம்னா மலையை நம்ம பைக்லேயும் கார்லேயும் போகிற மாதிரி நல்ல ரோடு போட்டிருக்கிறாங்க. மேலே ஏறி போனோம்னா கோயிலின் ராஜகோபுரத்தை நிறைய பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு பதினாறு கால் மகா மண்டபம் உள்ளது. ஒரு ஐம்பது அடி நீளம் ஐம்பது அடி அகலம் கொண்ட இந்த மகா மண்டபம் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு திறக்கப்பட்டது. இந்த மண்டபத்திற்குள் உற்சவர் பாலசுப்ரமணிய சாமி வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். அருகில் பாலதண்டாயுதபாணி உள்ளார். இதையடுத்து குழந்தை வடிவில் மூலவர் பாலசுப்ரமணியர் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கோயிலில் குழந்தை வடிவில் முருகர் குடிக்கொண்டிருப்பதால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இங்கே வேண்டுதல் செய்யும்போது குழந்தை வரம் கிடைக்கப் பெறுகிறார்கள் ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. அது இல்லாமல் இங்கே வேண்டிக் கொண்டு குழந்தை பெற்றவர்கள் இங்கே கரும்பில் தொட்டில் கட்டி குழந்தையை கொண்டு வந்து நேர்த்திக்கடன் தீர்க்கிறார்கள் என்று சொல்லி இதை பற்றி சொல்கிறாங்க. சின்ன மலை ஒரு அஞ்சு ஏர்பின் பெண்டு ஏறினீங்கன்னா மேலே போயிடலாம். வாய்ப்பு கிடைப்பவர்கள் ஆத்தூர் பக்கம் போகிறவங்க இந்த மாதிரி நல்ல இடங்களையும் தரிசியுங்கள். வாழ்க வளமுடன்.